யார் இந்த கர்னல் சோஃபியா குரேஷி? குஜராத்தின் மகள் என்று கூறப்படுகின்ற சோஃபியா குரேஷி. குஜராத்தின் தகவல் தொடர்பு துறை வெளியிட்ட செய்தியின்படி கர்னல் சோஃபியா வடோதராவை சேர்ந்தவர். வடோதராவின் மகாராஜா சாயாஜிராவ் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழாம் வருடம் பயோகெமிஸ்ட்ரியில் முதுகலை பட்டம் பெற்றவர். படிப்பை முடித்ததும் இந்திய ராணுவத்தை அவர் தேர்ந்தெடுத்தார். அவருடைய தாத்தாவும் இந்திய ராணுவத்தோடு தொடர்புடையவர். சோஃபியாவின் கணவரும் இந்திய ராணுவத்தின் அதிகாரியாக இருக்கிறார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் இந்திய ராணுவ வரலாற்றில் கர்னல் சோஃபியா ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க சாதனையைச் செய்தார். தென்கிழக்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு நடத்திய ஃபோர்ஸ் பதினெட்டு எனப்படும் பல நாடுகளுக்கான இராணுவ பயிற்சியில் இந்திய இராணுவத்தை வழிநடத்திய முதல் பெண்ணாகவும், சுமார் பதினெட்டு நாடுகள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வின் ஒரே பெண் கமாண்டராகவும் விளங்கினார் சோஃபியா. இந்திய இராணுவத்தின் தகவலின்படி சோஃபியா களத்தில் வீரராக மட்டுமல்ல, பல சர்வதேச அமைதி பணிகளிலும் தனது பங்களிப்பை வழங்கியுள்ளார். ஐநா அமைதி காப்பு பணிகளில் ஆறு வருடங்கள் சேவை புரிந்தபோது இரண்டாயிரத்து ஆறாம் வருடம் காங்கோவுக்கு அனுப்பப்பட்டார். பிரச்னை இருக்கும் இடங்களில் அமைதியை கொண்டுவர முயற்சி எடுத்த சமயம் எனக்கு மிகவும் பெருமையான காலகட்டம் என்கிறார் அவர். கர்னல் சோஃபியாவின் தந்தை தாஜ் முகமது குரேஷி ஊடகங்களிடம் பேசும்போது, நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். இந்த நாட்டிற்காக என் மகள் செய்திருக்கும் காரியங்களை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். நாங்கள் இந்த தேசத்திற்காக எங்களை அர்ப்பணித்துள்ளோம். முதலில் நாங்கள் இந்தியர்கள், பின்னர்தான் முஸ்லிம்கள் என்று கூறினார். கர்னல் சோஃபியா ஊடகங்களுடனான உரையாடலில் ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய தகவல்களை வழங்கியபோது முகமது குரேஷிக்கு மனதில் என்ன உணர்ச்சிகள் தோன்றியது என கேட்டபோது, அந்த நேரத்தில் நான் பெருமைப்பட்டேன். என் மகளும் தனது தேசத்திற்காக எதையோ செய்திருக்கிறாள் என்று உணர்ந்தேன் என்று கூறினார். கர்னல் சோபியாவின் தாயார் ஹலீமா பிபி குரேஷி தனது மகள் இராணுவத்தில் சேர்வதற்கான உத்வேகம் குறித்து பேசுகையில், அவளது தாத்தாவும் தந்தையும் இராணுவத்தில் சேர்ந்ததாக அவளது பாட்டி அவளிடம் கூறுவார். எனது சகோதரர்கள் யாரும் இராணுவத்தில் சேரவில்லை, எனவே நான் வளர்ந்ததும் இராணுவத்தில் சேருவேன் என்று சோஃபியா கூறுவார் என்று கூறினார். தனது மகள் இராணுவத்தில் சேர்ந்தது குறித்து எந்த பயமும் தனக்கு இல்லை என்றார் அவர். கர்னல் சோஃபியாவின் மகனும் இப்போது இராணுவத்தில் சேர விரும்புவதாக சோஃபியாவின் தாயார் செய்தியாளர்களிடம் கூறினார். கர்னல் சோஃபியாவின் சகோதரர் முகமது சஞ்சய்பாய் குரேஷி பேசும்போது, பஹல்காம் சம்பவத்தை விட கண்டிக்கத்தக்க சம்பவம் எதுவும் இருக்க முடியாது. இது ஒரு எதிர்வினை. தற்போதைய தருணம் எங்கள் குடும்பம் உட்பட முழு இந்தியாவிற்கும் மிகவும் பெருமையான தருணம் என்று கூறினார். கர்னல் சோஃபியாவை பற்றி பேசுகையில்,
எங்கள் தாத்தா, தந்தை, இப்போது சோஃபியா ஆகியோர் இந்திய ராணுவத்தில் பணியாற்றியுள்ளனர். தேசபக்தி எங்கள் ரத்தத்தில் உள்ளது என்றார்.